தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம் மீது என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் நடத்தும் இந்த இனிய மீலாதுன் நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மௌலவி எஸ் ஹுசைன் அகமது தாவூதி பேராசிரியர் அவர்களையும் மற்றும் இங்கு கிராத் அழகு முறையில் ஓதிய உமர் கத்தார் அவர்களையும் மற்றும் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக அழகிய முறையில் தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் ஜன்னத்துல் பாக்கியாத் மஸ்ஜித் செயலாளர் பாசமிகு அன்னார் எஸ் ஏ முகமது அப்பாஸ் அலி அன்னார் அவர்களையும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் சமுதாய தலைவர்கள் HM Jafar Sadiq ex-MC தலைவர் 4வது மண்டலம் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அவர்களையும் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் தலைவர் சித்திக் அவர்களையும் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் ஹக்கீம் அவர்களையும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர் மாவட்ட செயலாளர் டாக்டர் SM Sadiq அவர்களையும் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் முகமது ஆரிஃப் அவர்களையும் மற்றும் கோவை மண்டல செயலாளர் HDB கட்சியின் பா முகமது லுக்மானுல் ஹக்கீம் அவர்களையும் மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் மீரான் அவர்களையும் 7வது மாடு மாமன்ற உறுப்பினர் முத்து என்கின்ற முத்துபாபா அவர்களையும் மற்றும் அனைத்து பள்ளி இமாம்கள், முத்தவள்ளிகள் மற்றும் ஆலிம்கள், நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் ஜமாத்தார்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்க இருக்கும் இந்து சமத்துவ கட்சியின் மாநில தலைவர் திரு விக்ரம்ஜி அவர்களையும் மற்றும் இங்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ள வந்திருக்கும் கரு பழையப்பன் அவர்களின் சகோதரர் மதுரை முஜாஹிதீன் அவர்களையும் மற்றும் ஈரோடு மாவட்ட அரசு காஜி மௌலானா முஃப்தி டாக்டர் முகமது கிஃபாயத்துல்லா ஹசரத் தாவூதி ஃபாசில் ஜமாலி பாகவி MA அவர்களையும் மற்றும் இந்த சிறப்பான கூட்டத்திற்கு மாபெரும் புரட்சியாளர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் பல நல்ல கருத்துக்களை சிறப்பான முறையில் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களையும் மற்றும் கடைசியாக துவா ஓத இருக்கும் காதர் ஹுசேன் ஃபாசில் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு நன்றியுரை ஆற்ற இருக்கும் ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் தலைவர் ஏ அக்பர் அலி அன்னார் அவர்களையும் மற்றும் இக்கூட்டத்திற்கு சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களையும் மனமாற வருக வருக என வரவேற்று இக்கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற பிரார்த்தனை செய்தவாக எனது வரவேற்புரைக்கு திரையிடுகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். வரவேற்புரையாளருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.